நீங்கள் எந்த மேகமும் இல்லாத பிளைன் ஸ்லேட்டான ஆகாயமாக இருங்க. மேகம் மாதிரி தவறான அதிகாரிகள், சீனியர்ஸோ ஜூனியர்ஸோ யாரோ இப்படி வந்து போகட்டும், உங்களுக்கும் அதுக்கும் உங்கள் மேலேயே தான் உங்களுடைய பார்த்தா வெளிப்பறவையில் பார்த்தா உங்கள் அட்டாச்சில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு அதுக்கும் கடுகளவும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் வேறு, அது முழுக்க வேறு. ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிறாங்க, உயர் பதவியில் இருக்கிறாங்க. அதாவது மெயின் பதவிக்கு அடுத்தது கீழே அவர் வேலை பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டான ஆனஸ்டான ஆஃபீஸர். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, தனக்கு அரசு என்ன கொடுக்குதோ அது போதும், அதை தவிர்த்து வேறு எந்த வகையிலையும் எக்ஸ்ட்ராவாக எதுவும் தனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அவருக்கு சீனியராக இருக்கிற உயர் மேலதிகாரியும் சரி, அவருக்கு கீழே பணி புரிகிற ஊழியர்களாகட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா பயங்கரமான கரப்ஷனில் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய வேறு முறையில்லாத வழியில் பணம் வருவது பொருட்டு நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு அளவு கடந்த மன உளைச்சல். தான் எவ்வளவோ நேர்மையாக இருந்தும் கூட தன்னால் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மன விரக்தியாகி, நான் என்னுடைய பணியையே ராஜினாமா பண்ணிடலான் இருக்கிறேன், எனக்கு அவ்வளோ கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் வெதும்பி வேதனையோடு எனக்கு வந்து ஃபோன் பண்ணார். இதுக்கு நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன தான் சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு கீழே வேலை பார்க்குற பணியாளர்களுமே எல்லாமே கரப்ஷன்ஸ், எல்லாமே எந்த வகையில் என்னை வச்சும் ஆதாயம் தேடுறாங்க, என் பேரை சொல்லிலாம் நிறைய மக்கள்கிட்ட அங்கங்கே இருந்தாலாம் நிறைய பணங்களை பறிச்சிக்கிறாங்க, அது எனக்கு ஒரு வேதனையாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்ததுன்னா, இன்னொரு பக்கம் என்ன கொடுமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய இருக்கிற சீனியர் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து என்ன அளவுக்கு நேர்மையாக இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வர வேண்டிய அவர் வாங்க வேண்டிய பணங்கள்லாம் என்னை விட்டு வாங்க வைக்கிறாரு. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு அளவு கடந்த வேதனையாக இருக்குது. இதில் என்ன ஒரு ரொம்ப நான் ஏன் இப்படி வந்து பணியே ராஜினாமா பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வெறுப்பாய் முடிவெடுத்தங்கிறதுக்கு காரணத்தை சொல்லணும்னா, அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் போய் வாங்கும்போது பணம் கொடுத்தாலும் சொல்கிறாரு, இந்த மாதிரி பணம் வாங்குறீங்களே இதெல்லாம் நல்லா இருக்குமா, உங்களுக்கு நல்லபடியாக உங்கள்லாம் வாழ்க்கையெல்லாம் அமையும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனம் வெதும்பி வேதனையோடு அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்தாரு. எனக்கு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து என்னுடைய அந்த உயர் அதிகாரிகிட்ட சேர்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இப்படி ஒரு பொழப்பு நாம் வாழணுமா, இதெல்லாம் ஒரு பொழப்பா, என்னடா இது ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வெறுத்து போய் வேதனையோடு தான் நான் வந்து ராஜினாமே பண்ணிடலான்ட்டு. ஆனால் பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். ஆனால் மிகுந்த மனவேதனையில் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நான் வந்து ராஜினாமா பண்ணிடலான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதுக்கு சமீபத்தில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே தான் ஒரு மினிஸ்டர் கையில் வந்து சிறந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே மிக சிறந்த சேவை செஞ்சுருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு பதக்கம் ஒரு கேடயம்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சிருந்தார். என்ன சார் சொல்கிறீங்க, பதினஞ்சு நாளைக்கு முன்னே தானே இப்படி ஒரு படம் அனுப்பிச்சிங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்களான்னு. ஆமாம் சார், அப்படியே இருந்தது, ஆனால் இப்போ இப்படி இருக்குது, இதுதான் இப்போ இருக்கிற நிதர்சனமான சூழ்நிலை. நான் வந்து நான் நேர்மையாக இருக்கிறது தப்பா, நியாயமாக நடந்துக்கிறது தப்பா, இப்போ எப்படி தான் சார் நான் வாழ்கிறது, இது ஒரு மிகப்பெரிய குற்றமாக, நியாயமாக இருக்கிறது தப்பா அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதங்கம், அவருடைய எமோஷன்ஸ் வந்து அவ்வளோ மீறி இருந்துச்சு. அவருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து சொல்கிறது நூறு பர்சன்ட் உண்மை. அதை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது, ஏற்றுக்க முடியுது. பிறகு நான் வந்து அவர்கிட்ட பின்வரும் மாதிரி சொன்னேன். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சார் இந்த பதவியில் இருக்கிற நீங்கள் உங்களுடைய பணியில் நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் இருக்க வேண்டியது முக்கியமான கடமை. அது நீங்கள் சரியாக இருக்கணும். உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாக தான் இருக்கணுமோ தவிர உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோ மேலே இருக்கிறவங்களோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் மறந்து எதிர்பார்க்காதீங்க. ஸோ உங்களை நீங்கள் சேஃப்கார்டாக பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் முதன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சொன்னேன். இப்போ வந்து அந்த கீழே இருக்கிற ஆளுங்கக்கிட்ட எவ்வளோ லிமிட் வச்சுக்கணும். நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தா உங்களை வந்து தவறாக பயன்படுத்தி அவங்க அவங்க ஆதாயத்துக்கு வேலை பண்ணிக்கிற மாதிரி செஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால் என்னென்னா அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸோட, அதாவது நீங்கள் வந்து உங்கள் ரூல்ஸ்லேருந்து எவ்வளோ அவங்க நெருக்கமாக அந்யோன்யமாக இருந்தாலும் ரூல்ஸ்லேருந்து கொஞ்சம் கூட மீறாமல் என்ன அதுக்கு சரியான வாய்ப்போ அதை மட்டும் செய்யுங்க, அதிலிருந்து எப்பயுமே டீவியேஷன் ஆகாதீங்கன்னு சொன்னேன். அவர் ஆமாம் சார், அதில் நான் தெளிவாக இருக்கிறேன், அது கூட எப்படியோ ஒன்று மேனேஜ் பண்ணி பண்ணிட்டோம், ஒன்று ரெண்டு தப்பு நடந்தாலும் சரி பெருசாக மிஸ்டேக் இல்லையா பரவாயில்லன்னு சொல்லி டிக் பண்ணிக்கிறோம். ஆனால் இப்போ இந்த சீனியர் இந்த மாதிரி அவர் வந்து த தவறுதலாக வாங்குறதுக்கு என்ன போய் வாங்கிட்டு வர சொல்கிறதும் அவங்க அதுக்கு கொடுக்குறவங்க கிட்ட இருக்கிற ரியாக்ஷனும் அந்த மனம் சுழிச்சு அவங்க ஒரு வேதனையாக தர்றதை வாங்கிட்டு வர்றதுங்கிறது எனக்கு ரொம்ப மனசே விட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் அவருக்கு சொன்னேன், அண்ணா அவர்கிட்ட கொஞ்சம் அண்ணான்னு தான் உரிமையோடு பேசுவேன். அப்போ சொன்னேன், அண்ணா நீங்கள் வாங்கிட்டு வர்ற பணத்தில் ஒரு காசாவது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னாரு. கரெக்ட். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வந்து மேலதிகாரியை எதிர்த்தோ அவர்கிட்ட முரண்பட்டோ சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையே பார்க்க முடியாது. உங்கள் வேலையில் மேலும் உங்களுக்கு சிக்கலும் தொந்தரவும் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. மேலதிகாரிக்கு கடமை நிமித்தமாக ஒபே பண்ணி நடக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதில் வந்து என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. இதில் என்ன நீங்கள் தார்மீக நியாயமாக நடந்துக்கலாம்னா, நீங்கள் அங்கே அவங்களிருந்து நீங்கள் எந்த காசும் எடுத்துக்கிறங்கிறதுல நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட் ஜம்முங்கிறது உங்களை ப்ரூவ் பண்ணுது. மற்றபடி இந்த வேலையை செய்கிறதுனால நீங்கள் டென்ஷன் ஆகிக்காதீங்க. ஏன்னா சில நிர்பந்தங்கள் அப்படி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்கிறது வந்து வெறும் ஒரு கொரியர் ஒர்க்கு தானா. கொரியரில் ஒரு கவர் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்து உரிய இடத்துல நம்ம சேர்த்துறோம். இப்போ வந்து ஒரு கொரியர் பாய் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பணி இங்கே வந்து கொரியர் பாய் ஒர்க்கு தான். கொரியர் பாய்க்கு உள்ளே இருக்கிற கண்டென்ட்டு என்னங்கிறத பற்றி அவசியம் ஒன்றும் கிடையாது. கொடுத்தவர் எப்பேற்பட்ட கண்டென்ட்டுங்க, அவர் என்னப்பட்ட மனநிலையை எப்படி கொடுத்தாங்க, அதை பற்றி அவசியம் கிடையாது. இவருடைய பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கிட்ட வாங்க வேண்டியது அவர்கிட்ட கொடுக்க வேண்டிய வாங்கலும் கொடுக்கல் மட்டும்தான் செய்கிற தவிர இதில் இவருக்கு எந்த பந்தமுமே கிடையாதுண்ணா. இவர் இதில் எந்த வகையாவது இதில் வந்து இவர் அதிலிருந்து ஏதாவது எடுத்து அனுபவிச்சுக்கிட்டால் தான் அதனுடைய பந்தம் இவருக்கு ஏற்படும் அப்படின்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல என்ன? நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியதுன்னு பொருட்டு ஒன்று சொன்னேன். நான் வானம் இருக்குது, வானத்தில் மேகம் இருக்குது. இப்போ நீங்கள் கீழேருந்து பார்த்தீங்கன்னா வானமும் அதோட மேகமும் ஒன்றா ஒட்டி இருக்கிற மாதிரி தான் உங்கள் பார்வைக்கு தெரியும் அப்படின்னு. ஆமாங்க, அப்படி தான் தெரியுது அப்படின்னு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கீழேருந்து பார்க்கும்போது வானத்தில் தானே மேகம் ஒட்டி இருக்குதுங்கிற மாதிரி உங்கள் பார்வைக்கு தெரியுது. ஆனால் உண்மையில் மேகமும் வானமும் ஒன்றா ஒட்டி இருக்குதான்னு இல்லை, ஒரு பர்சனு கூட கனெக்ஷனே கிடையாது அப்படின்னாரு. நான் வந்து எனக்கு வந்து டெல்லிக்கு ஒரு வேளை போக வேண்டும் போது நான் ஃப்ளைட்டில் போகும்போது தான் பார்த்தேன், கிட்டத்தட்ட மேகத்துக்கு மேலே தான் ஃப்ளைட்டு போகுது. மேகம் கீழே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடிக்கு கீழே இருக்குது, அதுக்கு மேலே தான் ஃப்ளைட் போகிறத பார்த்த வாட்டி எனக்கு ரொம்ப அரிதாக தெரிஞ்சிச்சு. மேகத்துக்கும் வானத்துக்கும் ஒரு துளியும் சம்மந்தமே இல்லைங்கிறத நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் கீழேருந்து பார்க்குற பார்வையில் பார்த்தா மேகத்தோட வானம் வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி பார்வை தெரியும். கிட்டத்தட்ட வந்து அதுக்கும் இதுக்கும் கடுகளவும் சம்மந்தம் இல்லை. அது மாதிரி உயர் அதிகாரி பண்ணுற இதுக்கு நீங்கள் கொரியர் பாய் ஒர்க்கு தான் செய்கிறீங்களோ தவிர மற்றபடி உங்களுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாது. நீங்கள் வந்து சம்பந்தம் இருப்பதாக நினைத்து கொள்வதனால தான் நீங்கள் இத்தனை கஷ்டங்களும் மனவேதனையும் அடையிறீங்க. அதனால் இதன் பொருட்டு நீங்கள் என்னென்னா ஜஸ்ட் ஏ கொரியர் பாயாக இருங்க, டிட்டாச்சாக இருங்க. அவர் கொடுக்குறாங்க, அவங்க திட்டிட்டு கொடுத்தா என்ன, நீங்கள்லாம் இப்படிலாம் பண்ணுறீங்களே நல்லா இருப்பீங்களேன்னு சொல்லி கொடுத்தா கூட அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. கவர் கொடுங்க, கொண்டு போய் கொடுங்க, உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அதாவது என்னென்னா, நீங்கள் எந்த மேகமும் இல்லாத பிளைன் ஸ்லேட்டான ஆகாயமாக இருங்க. மேகம் மாதிரி தவறான அதிகாரிகள், சீனியர்ஸோ ஜூனியர்ஸோ யாரோ இப்படி வந்து போகட்டும், உங்களுக்கும் அதுக்கும் உங்கள் மேலேயே தான் உங்களுடைய பார்த்தா வெளிப்பறவையில் பார்த்தா உங்கள் அட்டாச்சில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்கு அதுக்கும் கடுகளவும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் வேறு, அது முழுக்க வேறு. வெளிப்பார்வைக்கு பார்த்தா ஒன்றா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நல்லா ஆழ்ந்து கவனிக்கும்போது பார்த்தா மேகம் வேறு, வானம் முழுக்க வேறங்கிற மாதிரி தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் எந்த அப்பு அழுக்கற்ற வானமாக இருங்க. நீங்கள் உங்கள் நேர்மையை தவற தேவையில்லை, உங்கள் நியாயத்தை விட தேவையில்லை. நீங்கள் உங்கள் பிரகாரம் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு நேர்மையாக நூறு பர்சன்ட் நீங்கள் சரியாக இருங்க. அவங்கள மித்தவங்களை பற்றி நாம் சரி பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு இல்லை. அதே நேரம் நமக்கு நம்ம பணி நிமித்தமாக பாதுகாத்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மளை சார்ந்தது. அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் டியூட்டி அப்படின்னு சொன்ன வாட்டி அவர் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டார். நான் மேகம் இல்லை, நான் அகன்ற வானம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, இல்லைண்ணா இனிமேல் நான் வந்து நிம்மதியாக என்னுடைய பணிகளை நான் சிறப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் நமக்கு நேர்மையாக நியாயமாக இருந்தால் போதுமோ தவிர மற்றவங்க யார் என்ன நினைப்பாங்க, எந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் இரண்டாம் பட்சமானது. நம்மளுடைய நம்ம என்ன பதவியில் வகிக்கிறோம், இல்லை என்ன தொழில் செய்கிறோமோ அதில் நம்ம நம்ம அளவில் என்ன நியாயமாக நேர்மையாக இருக்கணுமோ அது இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இந்த கருத்தை நான் சொல்ல வந்தது. இதை சொன்ன வாட்டி அவர் ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகிட்டார். ரொம்ப கூல் டவுனாக இன்னும் நான் வந்து சிறந்த பர்ஃபார்மராக என்னை நிலைநிறுத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி விடைபெற்றார். இது எல்லாருக்கும் பயனாக இருக்குங்கிறதுக்காக இந்த தகவலை குறிப்பிட்டேன். நன்றி.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.